மோனிகா, உன் ஷோல்டர்ல என்ன பாரு.
என்னது இது? யார் பண்ணது? எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். ஒழுங்கு மரியாதை சொல்லு.
மோனிகா, நான் ஒண்ணும் பண்ணல, எனக்கு எதுவும் தெரியாது.
நீ பண்ணியா?
இல்ல, நான் ஒண்ணும் பண்ணல.
ஏய், எனக்கு யார் பண்ணாங்கன்னு தெரியும்.
என்னது? யார் பண்ணான்னு தெரியுமா? யார் பண்ண சொல்லு.
உன்கிட்ட சொல்றதுனால அதனால எனக்கு என்ன கிடைக்கும்?
என்னது? உனக்கு என்ன கிடைக்குமா? உனக்கு இது கிடைக்கும்.
மோனிகா நிறுத்து. இங்க படிக்க வந்தியா இல்ல இந்த மாதிரி வேலை பண்றதுக்கு வந்தியா? என்ன நீ இவ்வளவு மோசமான பொண்ணா இருக்க? அமைதியா உட்காந்து படிப்பேன்னு பார்த்தா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க.
டேய் ஐசு, எல்லாம் உன்னாலதான் நான் திட்டு வாங்கினேன். உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். மேம், யாரோ என் மேல பலிய போட்டாங்க மேம்.
ம், உன் மேல பலி தானே போட்டாங்க. என்னமோ டைனோசர் போட்ட மாதிரி பண்ற, அதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுவியா நீ?
ஓ, டைனோசரா?
மேம், என்ன நீங்க பள்ளிக்கு போய் இப்படி பயப்படுறீங்க?
இந்த பள்ளி யார் ஸ்கூலுக்கு கூட்டு வந்தது? இப்ப ஒழுங்கு மரியாதை சொல்றீங்களா இல்லையா?
மேம், எனக்கு தெரியும் மேம், பள்ளி யார் எடுத்துட்டு வந்தாங்கன்னு.
சொல்லு என் செல்லம், யார் இந்த வேலைய பார்த்தது?
மேம், நான் உங்களுக்கு சொல்றேன், அப்ப நீங்க எனக்கு என்ன கொடுப்பீங்க?
ம், இப்ப நீ என்கிட்ட சொல்லல, நீ என்கிட்ட செம்மையா அடி வாங்குவ.
மேம், எனக்கு அடிலாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
மேம், சும்மா அவங்க கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. முதல்ல அதை யார் பண்ணதுன்னு கண்டுபிடிங்க.
ஹம், இப்ப ஒழுங்கா சொல்ல போறீங்களா? இப்ப எல்லாரும் என்கிட்ட அடி வாங்க போறீங்களா?
மேம், எங்களை அடிக்காதீங்க மேம்.
சரி சரி, நான் அடிக்க மாட்டேன். யார் இந்த வேலைய பார்த்தது? ஐயோ பிரின்சிபல் மேம். ஆ வாங்க மேடம், வாங்க வாங்க. என்னங்க மேடம் திடீர்னு கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க?
இங்க பாருங்க பல்லி, நான் ரவுண்ட்ஸ் போகும்போது யாரோ தூக்கி என் மேல போட்டிருக்காங்க.
இதுக்கப்புறமா என்னால பொறுக்க முடியாது. ஒழுங்கா ஏதாவது சொல்றீங்களா இல்ல எல்லாரும் பனிஷ்மெண்ட் பண்ணவா? சரி, இப்ப யார் நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டேரி மில்க், ரெண்டு ஃபைவ் ஸ்டார் வாங்கி கொடுப்பேன்.
மேம், வெறும் சாக்லேட் தானா? கூல் ட்ரிங்க்ஸ் தர மாட்டீங்களா?
கூல் ட்ரிங்க்ஸ் தானே, அது மட்டும் இல்ல, உனக்கு பீஸா, பர்கர், பிரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். சொல்லு சொல்லு சொல்லு, யார் பண்ணா?
மேடம், இந்த வேலையெல்லாம் பண்ணது இந்த பிரபு தான் மேடம்.
என்னது பிரபுவா? உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ, பயமுள்ள மாட்டி விட்டுட்டேன்.
உன்ன இந்த வேலையை தான் பாத்தியா?
மேடம், நீங்க பிரபுவா அப்புறமா அடிங்க. முதல்ல எனக்கு பீஸா பர்கர்லாம் வாங்கி கொடுங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது.